Hello friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே ஒரு பாரம்பரியமான ஒரு ரெசிபியை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எங்கள் ஊர் கல்யாண வீடுகளில் இந்த ரெசிபி இல்லாமல் அந்த கல்யாணமே ஃபுல்ஃபில் ஆகாது. அந்த அளவுக்கு ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தக்கடி ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை நிறைய பேர் திக்கடின்னு கூட சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்களையும் ஒவ்வொரு மாடுலேஷனில் செய்வாங்க. இந்த காயல்பட்டினம், உடன்குடி, தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த மாதிரி தான் தக்கடி செய்வாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பாரம்பரிய முறையில் தலைக்கறி தக்கடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து தக்கடியை வந்து இடியப்ப மாவில் செய்வாங்க. ஆனால் பாரம்பரிய சுவைன்னு பார்த்தீங்கன்னா தேங்காட்டை மாவில் செய்கிறது தான். ஸோ தேங்காட்டை மாவு ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. வேணுங்கிறவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்கடிக்கான எல்லா ப்ரிப்பரேஷனுமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம கறியை வந்து முதல்ல தாளித்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துருக்கிறேன். குக்கிங் ஆயில் எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எது கூட சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 சின்ன துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 2 கிராம்பை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நான் 1/2 கிலோ அளவுக்கு தலைக்கறி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு 3 பல்லாரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதை நல்லா இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லாவே வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கழுவி வாஷ் பண்ணி வச்சிருக்கிற தலைக்கறியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அந்த இஞ்சி பூண்டோட நல்லா சுருட்டுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, காரம் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா கறி மசாலா யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. எண்ணெயிலேயே கொஞ்சம் வந்து கறி வந்து நல்லா சுருண்டு வரட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் கறி நல்லா சுருண்டு தண்ணிலாம் வந்ததுக்கப்புறம் இதில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஆணம் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இது ஒரு 4 விசில் போட்டு விட்டுருங்க. ஒரு கறி வந்து முக்கால் பதம் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
கறி விசில் வந்ததுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம தக்கடி வந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு தேங்காய் மாவு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொடி வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லியை எடுத்து சேர்த்துக்கோங்க கட் பண்ணி. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூவை துருவி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. தக்கடியை பொறுத்த வரைக்கும் பொடி வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் பல்லாரி கூட பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை ஊற வச்சிடலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டு முதல்ல ஊற வச்சிடாதீங்க. இதோட மாவோடைய பக்குவம் வந்து உங்களுக்கு புட்டு மாவு பக்குவத்தில் சேர்த்து ஊற வைங்க. ஸோ மாவு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்கிற மாதிரி பக்குவத்தில் இதை வந்து ஊற வைக்கணும். ஊற வைக்கும்போது மசாலா உப்பு எல்லாமே அந்த மாவோடு நல்லா பிடிச்சிருக்கும். மாவு வந்து இந்த பக்குவத்தில் இருக்கிற மாதிரி ஊற வைங்க. இது ஒரு 2 நிமிஷம் ஊறி வரட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள். மாவு வந்து நல்லா புட்டு மாவு பக்குவத்தில் இருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு இதை நம்ம வந்து ஒரு உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து ஷேப் என்ன ஷேப்பில் தேவையோ அந்த ஷேப்பில் நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். ஆனால் எங்கள் ஊரில் வந்து தக்கடினாலே ஷேப் வந்து இந்த மாதிரி உருண்டையாக லட்டு சைஸில் இருக்கும். நல்லா பெரிய பெரிய உருண்டையாகவும் இருக்கும், நார்மல் சைஸ் உருண்டையாகவும் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ நீங்கள் அந்த சைஸ்க்கு நீங்கள் உருட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையுமே நம்ம தக்கடி பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டைகளையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம தக்கடி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ கறி வந்து நல்லா வெந்துடுச்சான்னு வந்ததுக்கப்புறம் ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கறி நல்லாவே வெந்து வந்திருக்குது. நான் வந்து முக்கால் பதத்தில் வேக வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் வந்து கறி நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் கறியை மட்டும் தனியாக வச்சுட்டு அந்த ஆணத்தை மட்டும் தனியாக நான் பிரித்து எடுத்துருக்கிறேன். கறி வந்து ஆல்ரெடி நல்லா குக் ஆகிட்டனால நான் வந்து ஆணத்தை மட்டும் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கறி முக்கால் பதத்தில் வேக வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வந்து தக்கடி கூட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு இது ஆணத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொதிக்க வச்சுருங்க. இது நல்லா தர தர நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகளை வந்து சேர்த்துருங்க. உருண்டைகளை சேர்த்துட்டு நீங்கள் ரொம்ப நேரம் கலந்து விட்டுட்டிங்கன்னா மாவு வந்து கரைஞ்சி போயிடும். உருண்டைகளை சேர்த்துட்டு லைட்டாக கலரி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு வேக வச்சு எடுக்கணும். சரியாக ஒரு 10 நிமிஷத்தில் வந்து உருண்டை வந்து வெந்து வந்துடும். நான் கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டிருக்கனால ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கும். நீங்கள் சின்னதாக போட்டிங்க அப்படின்னா 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷத்துலேயே வெந்துடும். எல்லா உருண்டைகளையுமே சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஏன்னா ரொம்ப கலந்தீங்க அப்படின்னா அந்த உருண்டை வந்து கரைஞ்சி போயிடும். லைட்டாக கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சரியாக ஒரு 5 நிமிஷம் இது வந்து கொதிக்க வைங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா தர தரன்னு கொதிச்சுட்டு அப்படின்னா லைட்டாக வந்து கலரி விட்டு உருண்டை வந்து வெந்துட்டாங்கிறத செக் பண்ணி பாருங்கள். உருண்டை வெந்துடுச்சு, முக்கால் பதத்துக்கு வெந்து வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருந்த கறியை வந்து சேர்த்துருங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பால் இதெல்லாம் சேர்த்து கொதிக்க வைப்போம், அதோட சேர்த்து கொலக்கட்டையுமே வெந்து வந்துடும். இப்போ வந்து எனக்கு முக்கால் பதத்துக்கு வந்து உருண்டை வந்து வெந்துடுச்சு. அதனால நான் கறியுமே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு நான் கொதிக்க வச்சுக்கிறேன். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சு நான் கொதிக்க வச்சுருக்கிறேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கட்டியாக எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை முடி தேங்காய் வந்து அரைச்சி கட்டியாக பால் பிடிச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் டமாவை இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கூட்டு வந்து நமக்கு திக்காக கிடைக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் சிம்மில் விட்டுருங்க. எல்லாமே நல்லா ஈவனாக குக்காகி வரட்டும். அந்த கறியோட ஃப்ளேவர், தேங்காய் பால் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட தக்கடி வந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். இதை வந்து கல்யாண வீடுகளில் பல்கான குவான்டிட்டியில் செய்வாங்க. டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். கலரி தக்கடின்னு சொல்லுவோம். அதுக்கு ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த தக்கடி ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை 2 உருண்டை சாப்பிட்டாலே போதும், வயிறு அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். எங்கள் ஊரில் பாரம்பரியமான முறையில் நாங்கள் இப்படி தான் தக்கடி செய்வோம். இந்த தக்கடியை தலைக்கறியில் மட்டும் இல்லைங்க, மட்டன், சிக்கன், இறாலில் கூட செய்யலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள்.